இன்றைக்கி சாத்தமங்கைன்னா அந்த ஊருக்கு போய் சேரவே முடியாது. பக்கத்தில் தான் 2 கிலோமீட்டர் போய் சேரவே முடியாது. இப்போ சீயாத்தமங்கைன்னு சொன்னோம்னா போயிடலாம். செங்காட்டங்குடியிலேருந்து மருகல்லேருந்து பக்கம், ரொம்ப அற்புதமான ஊர். இந்த ஊரில் திருவதானம் செய்தவர் திரு நீலநக்க தேவநாயனார். இவரும் வைகாசி மூலத்தில் பெருமானோடு சேர்ந்து கலந்தவர். இவர் தான் திருஞான சம்பந்த திருமணத்தை நடத்தி வச்சவர். இவர் அந்தனர், முருகநாயனார் அந்தனர், இவர் அந்தனர். திருஞான சம்பந்த தேவநாயனாருடைய திருமணத்தை நடத்தி வைத்த பெருமை நம்முடைய திரு நீலநக்க தேவநாயனாருக்கு உரியது. இந்த கோவிலில் சுவாமிகள் தினமும் பெருமானுக்கு திருமஞ்சனம் ஆட்டி வழிபாடு செய்து வருவார். அவர் தொண்டு அதுதான். இப்போ கோயிலுக்கு போனால் மனைவியோடு போகணும், அப்போ தான் புண்ணியம்னு நம்முடைய சாஸ்திரம் வேதம்லாம் சொல்லுகிறது. கணவன் மனைவியோடு போனால் தான் முழு புண்ணியம்னு சொல்லுது. பாரியால் கூட வரணும்னு வேதம் சொல்லுது. சங்கல்பம் பண்ணிக்கிட்டால் பாரியால் கூட இருக்கணும்.